கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாமுண்டேஸ்வரி முன்னாடி ரேவதி வந்து நான் பரமேஸ்வரி பாட்டியோட பேரனை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரேவதி வந்து பாட்டி தான் பா இத்தனை வருஷம் பார்க்காம இருந்துட்டோம், இதுக்கப்புறம் வந்து அவங்கக்கிட்ட வந்து பார்த்தே ஆகணுமே, யார்கிட்ட கேட்டால் வந்து சரியாக இருக்கும், அவங்கள பார்த்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும், அப்பா கிட்ட கேட்கலாமா, வேணாம் வேணாம், ஏற்கனவே அப்பா மேலே வந்து செம கோவத்தில் இருக்காங்க நம்ம அம்மா, அதனால் மேற்கொண்டு பெரிய பிரச்சனை தான் வரும், நம்ம வந்து டிரைவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவன் தான் கரெக்டாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கிட்ட பா உதவி கேட்குறாங்க. ரேவதி போய் எனக்கு இந்த மாதிரி பாட்டியை பார்க்கணும், நீ கொஞ்சம் உதவி செய்றியா அப்படின்னு சொன்னோன்னா கார்த்தி வந்து சத்தம் போடுறாங்க. என்ன விளாட்றீங்களா, இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது, இப்போ தான் வந்து பிரச்சனை வந்து முடிஞ்சிட்டு இப்போ தான் நவுந்து போயிருக்காங்க, அதுக்குள்ளே மறுபடியும் போய் பார்த்துட்டு மேற்கொண்டு வந்து சிக்கல் வேணாம், இப்போதைக்கு பார்க்காதீங்க, கொஞ்சம் நாள் போகட்டும், அதுக்கப்புறம் முடியவே முடியாது, இத்தனை நாள் வந்து எனக்கு பாட்டி யாருன்னு தெரியாது, இப்போ பார்த்துட்டேன், அவங்க காலில் விழுந்து என் கல்யாண பத்திரிகையை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கியே ஆகணும், எனக்கு நீ வந்து உதவ முடியுமா முடியாதா, இல்லைன்னா நானே தேடிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே சரி வாங்க அழைச்சிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் காரை எடுத்துகிட்டு இந்த பக்கம் ரேவதியை வண்டியில் ஏற்றிட்டு அப்படியே கிளம்பி இங்கே வராங்க. கோயிலுக்கு வாசலில் வந்து இறக்கி விட்டோன்னா அந்த சமயத்தில் க நீ வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து சாமுண்டேஸ்வரி வந்து கார்த்திகை வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வெளில போகணும், நீ கொஞ்சம் வண்டி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே உங்கள் அம்மா கூப்பிட்றாங்க, நீ இந்த கோயிலுக்கு போய் பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு பாட்டி உள்ளே தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னா சரி இன்னும் வண்டி எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி கார்த்திகை வழி அனுப்பிட்டு இந்த பக்கம் பாட்டியை பார்க்குறதுக்காக வந்தாங்க. பாட்டின்னு ஓடி வந்து கட்டி பிடிச்சோன்னா வந்து இந்த பக்கம் வந்து ரேவதிக்கு வந்து முத்தம் கொடுத்துட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும், நல்லா இருமா அப்படின்னு சொல்லி பரமேஸ்வரி வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. எத்தனை வருஷம் ஆச்சு உன்னை வந்து போய் என் பேத்தியை பார்க்குறதுக்காக அப்படின்னு. ஆமாம் பாட்டி, எனக்கு நீங்கள் யாருன்னு தெரியறதுக்கு முன்னாடி பரவாயில்ல, தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட உங்களை பார்க்காம இருக்க முடியல, இந்தாங்க என் கல்யாண பத்திரிக்கை கொடுத்து நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் வாங்கணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, என் பேரனோட பேர் இருந்து பேரனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன், அதுதான் நடக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப பாட்டி அது இந்த சூழ்நிலையில் வந்து என் கல்யாண பத்திரிக்கையை வந்து இப்போ கேட்குறப்ப இப்படி நீங்கள் சொல்கிறது வந்து நடக்கவே நடக்காது, ஒருவேளை நீங்கள் சொல்கிறது மாதிரி வந்து நான் மகேஷை கல்யாணம் நிச்சயதார்த்தம் ஆகிறதுக்கு முன்னாடி மட்டும் நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னு வச்சுங்க, நிச்சயமாக வந்து ரெண்டு குடும்பத்தும் வந்து ஒன்று சேர்க்கறதுக்காகவாவது உங்கள் பேரனை நான் நிச்சயமாக கல்யாணம் பண்ணியிருப்பேன் மனப்பூர்வமாக அப்படின்னு வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் விடுமா நான் இப்போயும் நம்புகிறேன், என் கடவுள் எனக்கு வந்து சொல்கிறாங்க நிச்சயமாக என் பேரன் தான் தாலி கட்டுவான்னு, இதை பற்றி பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உனக்கு என்னம்மா சாப்பிட பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்க சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு வந்தோடனே கார்த்திகை வந்து கேட்குறாங்க, எங்கே போயிருந்த அப்படின்னு கேட்டோன்னா இல்லை ஒரு கொஞ்சம் வெளியில் போயிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுக்குன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. நாலஞ்சு பேருக்கு பத்திரிக்கை கொடுத்துட்டு வர்றப்ப கரெக்டாக கோவிலுக்கு போகணும், இங்கே நிப்பாட்டு அப்படின்னோடனே இந்த கோவிலுக்கா அப்புறம் போய்க்கலாமே அப்படின்றப்ப இல்லை இங்கே தான் போகணும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ரேவதிக்கு வந்து உடனே வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ரேவதி சந்தோஷமாக பாட்டிக்கிட்ட பேசுகிற ஞாபகத்தில் ஃபோனையே எடுக்காமல் இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக ரேவதி வந்து பா பாட்டி கூட நிற்கிறத ப பரமேஸ்வரி கூட இருக்கிறத பார்த்துட்டு சாமுண்டீஸ்வரி செம கோவத்தில் கண்ணாப்பின்னான்னு கத்துறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நான் வந்து இவங்க கிட்ட வந்து பேசவே கூடாதுன்னு சொன்னால் நீ என்னடானா அவங்க முன்னாடி வந்து எனக்கு தெரியாமல் பேசணும் இல்லாமல் அவங்கக்கிட்ட பத்திரிகையை கொடுத்து கல்யாணத்துக்கு வரணும்னு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காது, அவளை திட்டாத அப்படின்னு சொல்கிறப்ப பேசாதீங்க, சின்ன பொண்ணை அழைச்சிட்டு வந்துட்டு நீங்கள் வந்து அப்படியே என் குடும்பத்தில் வந்து உங்கள் பையன் கூட வந்து ஒன்று சேர்த்துடலாம் ரெண்டு குடும்பத்தையும் நினைக்கிறீங்க, அதை நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது, வா போலாம் ரேவதின்னு கையை பிடிச்சி அழைச்சிட்டு இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நடு ஹாலில் வச்சுட்டு இந்த பக்கம் கேட்குறாங்க, யாரை கேட்டு நீ வந்து இப்படிலாம் ஒரு முடிவு எடுக்கிற, உனக்கு யார் இந்த தைரியத்தை கொடுத்தது அப்படின்னா, ஏன் இத்தனை நாள் வந்து இத்தனை வருஷம் எனக்கு அவங்க யாருன்னு தெரியாது, எனக்கு பாட்டியை பார்க்கணுன்னு தோணி இருக்குது, அதனால் நான் போவேன், என்னை போகக்கூடாது தடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறது உனக்கு உரிமையே கிடையாதுமா. ஒருவேளை வந்து என்னைய வந்து உன்கிட்டேருந்து பிரிச்சிருந்தா நீ வந்து இப்படிலாம் வந்து பே பேசுவியா, நீயும் கஷ்டப்படுவல்ல, அதே மாதிரி தானே அவங்களும். இங்கே பாரு, இதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது, முழு கதையும் உனக்கிட்ட வந்து சொல்லிட்டேன். அவங்களுக்கு வந்து அவங்க செஞ்ச பாவத்துக்கு அவங்களுக்கு வந்து இந்த அவங்க பையனை வந்து பிரிஞ்சிருக்கணுங்கிறது நான் கொடுத்த முடிவு, அதை நீ மாற்றலான்னு நினைக்காத. இப்படியே பேசிகிட்டு இருந்தேன்னா உன் அப்பா வந்து உன் கல்யாணத்துக்கு வந்து அப்புறம் நான் வந்து அவங்க வீட்டுக்கு போகலான்னு அனுமதி கொடுத்த பாரு, அதையே நான் இனிமேல் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் என்ன மாமா இப்படிலாம் பேசுகிறாங்க, அட விடுங்க இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் என் பொண்ணு வந்து என்னை கேள்வி என்னம்மா கேள்வி கேட்குறா என் பொண்டாட்டியா, அதை பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரும்மா நீ வந்து எல்லாத்துக்கும் வந்து அதான் இத்தனை வருஷம் பார்க்க விடாமல் பண்ணிட்டல, இனிமேயாவது ஒன்று சேரணும் ரெண்டு குடும்பம்னு நினைக்கிறது ஒன்று தப்பா அப்படின்னா, அவங்க வந்து அந்த நோக்கத்தோடு மட்டும் வரல, அவங்க பேரனுக்கு வந்து உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப சந்திரகலாவை வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி ரேவதி நீ கொஞ்சம் ஒழுங்கா இரு அப்படின்னு சொன்னோன்னே, எல்லா பிரச்சனையும் காரணம் நீங்கள் தான், நீங்கள் தேவையில்லாமல் இடையில வந்து எங்கள் அம்மாவை வந்து எப்போ பார்த்தாலும் வந்து நீங்கள் சொல்லி சொல்லி தான் வந்து அவங்கள வந்து ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதை முதல்ல நிப்பாட்டுங்க அப்படின்னப்ப என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவள் கரெக்டாக தான் சொல்கிறா, அவளுக்கும் வந்து இந்த குடும்பத்தில் வந்து பேசுகிறதுக்கு உரிமை இருக்குது அப்படிங்கிறப்ப, அம்மா அவங்களுக்கு உரிமை இருக்கிற மாதிரி எனக்கு உரிமை இருக்குது இல்லையா அப்படிங்கிறப்ப, ஒரு வேளை பாட்டி மட்டும் எனக்கும் மகேஷுக்கும் வந்து நிச்சயதார்த்தம் நடக்காம இருந்தால் நான் அவங்க பேரனை தான் நான் கல்யாணம் பண்ணியிருப்பேன், ரெண்டு குடும்பத்தையும் எப்படியாவது நான் ஒன்று சேர்த்து வைக்க தான் முயற்சி பண்ணியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, சூழ்நிலை எனக்கு லேட்டாக தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து ரேவதி சொன்னோன்னே இந்த பக்கம் சந்தோஷம் தாங்கலைங்க. பரவாயில்லையே மயில் வந்து சொல்கிறாங்க, நம்ம வேலை எல்லாத்தையும் உங்கள் பொண்ணு வந்து நிச்சயமாக வந்து குறைச்சிருவா போல், கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஒரே வார்த்தையில் சம்மதம் சொல்லிட்டாளே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க ரேவதி, என் முன்னாடியே இவ்வளோ தூரம் தைரியமாக பேசுகிற அளவுக்கு இருக்கியா அப்படின்னு கையை தூக்கி சாமுண்டீஸ்வரி கத்துனாங்க. நீ ஆயிரம் கத்துனாலும் மகேஷ் கூட எனக்கு மட்டும் நிச்சயம் நடக்கவே இல்லைன்னா திரும்பவும் சொல்கிறேம்மா, நான் அவங்க பேரனை தான் கல்யாணம் பண்ணியிருப்பேன், அது மாற்று கருத்தே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஏன் அவ்வளோ தூரம் ஆகி போச்சு அப்படின்னப்ப கார்த்திக் வந்து பார்க்குறாங்க, ரேவதி வந்து இவ்வளோ தூரம் நம்ம மேலே கல்யாணம் பண்ணுறோன்னு சம்மதம் சொல்கிறாளே அப்படின்னு கார்த்தியும் ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து அந்த பாட்டி தானே, அவங்கள சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கோவத்தில் கத்துறாங்க. அதோட எபிசோட அதிரடியாக வந்து முடிச்சுட்டாங்க.